கிறிஸ்மஸ் முன்னிட்டு நாங்கள் வந்து இந்த இடம் தான் பார்த்தீங்க அப்படின்னாக்கா தி வேஃபல் ஸ்டோரி அப்படின்னு சொல்லிட்டு, அது வந்து எங்கே இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா சேலம் சாரதா காலேஜ் இருக்கு இல்லைங்களா, Hasthampatti road, Salem Sarada college CSI church இருக்கு இல்லைங்களா, அதுக்கு கொஞ்சம் நியர்பையாக தான் இருக்குது. நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா ஆர்டர் பண்ண டிஷ்ஷஸ் வந்து பார்த்திங்க அப்படின்னாக்கா ட்ரிபிள் சாக்லேட் ப்ரௌனியும் பார்த்தீங்கன்னா வெஜ் வேஃபல்ஸும் ஆர்டர் பண்ணியிருக்கோம். இதுதான் சாப்பிட்டுட்ருக்கோம். நாங்கள் ஆர்டர் பண்ணது வந்து பார்த்திங்கன்னா வெஜ் ஸ்மைலிஸ் தான். ஸ்நாக் ஐட்டமில் சூடாக இருக்குது. நீங்களும் இந்த மாதிரி வந்து இன்றைக்கி வந்து ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா என்னோடய பர்த்டேவை வந்து இந்த மாதிரி ஸ்நாக்ஸ் சாப்பிட்டு ஈவினிங் டைமை நான் செலிப்ரேட் பண்ணுறேன். Take it. Happy birthday to me. Triple chocolate brownie என்னோடய பர்த்டேக்காக ஆர்டர் பண்ணி நான் சாப்பிட்றேன். வாங்க சாப்பிட்லாம். ஹாய் ஹாய், என் பொண்ணும் வந்து என்ன சாப்பிட்றா அப்படின்னு பார்த்தீங்கன்னா ட்ரிபிள் சாக்லேட் ப்ரௌனி சாப்பிட்றா. ஹாய், அம்மாவோட பர்த்டேவை செலிப்ரேட் பண்ணுறோம். கொஞ்சம் ஃபேஸ் காட்டுங்க மேடம். பார்த்தீங்கன்னா இந்த ட்ரிபிள் சாக்லேட் ப்ரௌனியில் கேக் இருக்குது, சாக்லேட் இருக்குது, சாக்லேட் சக்கோ சிப்ஸ் இருக்குது. வேறு லெவலில் ஃபேன்டாஸ்டிக்காக இருக்குது. நீங்களும் ஒரு முறை வேணாக்கா இந்த வேஃபிள் ஸ்டோரிக்கு வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். இது நம்ம சேலம் ஹஸ்தம்பட்டி போகிற ஹஸ்தம்பட்டி இருக்கு இல்லைங்களா, ஹஸ்தம்பட்டி டு ஹஸ்தம்பட்டி போகிற ரோடு, சாரதா காலேஜ் டு ஹஸ்தம்பட்டி போகிற ரோட்டில் வந்து பார்த்திங்கன்னா ரோடு மேலேயே இருக்குது கடை. ட்ரை பண்ணி பாருங்கள். இது வந்து பார்த்திங்கன்னா naked Nutella அது. இது வந்து பார்த்திங்கன்னா இதான் ஃபர்ஸ்ட் டைம் நான் ட்ரை பண்ணுறேன். என் பொண்ணு ரொம்ப ஆசைப்பட்டாங்க, அதனாலே பர்த்டே ட்ரீட்டாக அவளுக்கு இது நான் வாங்கி கொடுத்துருக்கேன். நாங்கள் ரெண்டு பேருமே ஷேர் பண்ணி இதை சாப்பிடுவோம். ஸ்நாக்ஸ் போட்டு சார்ஜிங் ஃபைனல் டச்சாக என்ன பண்ணுறோம் அப்படின்னாக்கா நம்ம naked Nutella வந்து சாப்பிட போகிறோம். சரிங்களா? இது வந்து டேஸ்ட் வந்து வேறு லெவல் இருக்கும். நீங்களும் வந்து ட்ரை பண்ணி பார்த்துட்டு டேஸ்ட் எப்படின்னு சொல்லிட்டு எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள் மறக்காமல். Thanks for வாட்சிங் the video. Bye. This is birthday celebrating time, December 25th. We are in Sarada College to Hasthampatti Crossing Road, the Waffle Story shop. Eating chocolate brownie.
திரும்ப அது அவ்வளோதான். Eating chocolate brownie and naked Nutella and smileys and so on things. நல்லா இருந்துச்சு இந்த எக்ஸ்பீரியன்ஸு. நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேலமில் இருக்கக்கூடிய இந்த ஸ்டோருக்கு விசிட் பண்ணுங்கள். நோ பைத்தியம். Hi, this is naked Nutella. இப்போ நான் ட்ரை பண்ண போகிறேன். நீங்களும் ட்ரை பண்ணிவிட்டு டேஸ்ட் பண்ணுங்க.